வணக்கம். நான் இன்று பேசப்போகும் விஷயம் வெற்றி பெற உங்கள் மனதை எப்படி மாற்றுவது என்றது. நாம் அனைவரும் வெற்றியை காண விரும்புகிறோம். ஆனால் வெற்றி பெறுவதற்கான முதல் படி எது தெரியுமா? அது உங்கள் மனதின் மாற்றம். இன்று அதை எப்படி செய்ய முடியும் என்பதை பார்ப்போம். இப்போதே இந்த வீடியோவை உங்களின் நண்பர்களுடன் பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். mindset என்பது உங்கள் நினைப்பது, உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் உங்கள் செயல்களின் முறையாகும். நம்முடைய மனதில் என்ன எண்ணங்களை கொண்டிருக்கிறோம் என்பதை பொறுத்தே நாம் எவ்வாறு செயல்படுகிறோம் என்பதை தீர்மானிக்கின்றது. ஆரோக்கியமான மனம் வெற்றிக்கான முதல் அடைவு. நல்ல எண்ணங்களை பரவலாக்குங்கள். உங்கள் மனதை மாற்ற முதன்மையான வழி நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவது. என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் உள்ள சவால்களை எதிர்கொள்வதற்கு உங்கள் மனதுக்கு ஒரு புதிய பார்வையை கொடுப்பது. தோல்வியினை ஏற்றுக்கொள். வெற்றி பெற நீங்கள் தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் தோல்விகளை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்களோ அது முக்கியம். நான் தோல்வியுற்றேன் என்றால் அதை என் அனுபவமாக மாற்றி நான் அதை எப்படி சரி செய்யலாம் என்று உங்களின் எண்ணத்தை மாற்றுங்கள். குறிப்பிட்ட இலக்குகளை அமைக்கவும். நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தை அடைய சரியான திட்டம், தெளிவான இலக்குகள் தேவை. அந்த இலக்குகளை இடைவிடாது கவனத்தில் வைத்து உங்கள் மனதில் ஒரு ரோட்டரி ரோட் மேப் உருவாக்குங்கள். நிலையான ஆவலுடன் முன்னேறுங்கள். இருந்தாலும் அந்த நிலையான முயற்சி மனதின் முன்னேற்றத்தை உறுதி செய்கிறது. வெற்றி ஒரே நாளில் கிடைக்காது. அதற்கு நீங்கள் தினசரி உழைப்பை செய்ய வேண்டும். நல்ல மனிதர்களை சுற்றி நிறுத்தவும். சுற்றியிருக்கும் மனிதர்கள் உங்கள் மனதை மற்றும் உங்கள் வெற்றியை பின்பற்றுவார்கள். நல்லவர்கள் உங்களை தூண்டுவார்கள். நம்பிக்கை அளிக்கும் நண்பர்களுடன் நல்ல சூழலில் உங்கள் மனதை மாற்றுவது மிகவும் அவசியம். எனவே வெற்றிக்கான உங்கள் மனதை மாற்ற உங்கள் எண்ணங்களை, தோல்வியுடன் உங்கள் அணுகுமுறையை, உங்கள் இலக்குகளை, முயற்சிகளை மற்றும் சுற்றியுள்ள சூழலை மாற்ற வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நீங்கள் மாற்ற விரும்பும் எண்ணங்களை கமெண்டில் பகிரவும். மேலும் வெற்றி பெற நீங்கள் ஏற்கனவே எந்த மாற்றங்களை செய்தீர்கள் என்பதை நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். வாழ்த்துக்கள். நீங்கள் கண்டு களிக்காத வெற்றியை அடைய உங்கள் மனதை மாற்றுங்கள்.